Hi students, welcome to VEDHAM MATHS. நம்ம 10ஆம் வகுப்பில் முக்கோணவியல் பயிற்சி 6.3ல் முதல் சம் பார்க்கலாம். என்ன சொல்கிறாங்கன்னா, 50 √3 மீட்டர் உயரமுள்ள ஒரு பாறையின் உச்சியிலிருந்து, ஒரு பாறையோட உச்சி வந்து 50 √3ங்களாம். ஏபிங்கிறது ஒரு பாறை, அதோட ஹைட் வந்து 50 √3, ஓகேங்களா? உயரம் 50 √3. அதன் உச்சியிலிருந்து 30 டிகிரி இறக்க கோணத்தில் தரையில் உள்ள ஒரு மகிழுந்து ஒன்று பார்க்கப்படுகிறது. மகிழுந்து சிங்கிறது தான் மகிழுந்து, ஓகேங்களா? இது வந்து தரையில் இருக்குது. மகிழுந்துனா காரு. இதோட உச்சியிலிருந்து, பாறையோட உச்சியிலிருந்து 30 டிகிரி இறக்கு கோணத்தில் பார்க்குறாங்களாம். இந்த பயிற்சி ஃபுல்லாகவே நம்ம இறக்கு கோணத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இறக்கு கோணம்னா இந்த உச்சியிலிருந்து கிடைமட்டமாக ஒரு கோடு வரைஞ்சி இங்கே தான் வந்து 30 டிகிரின்னு வரும், ஓகேங்களா? இப்போது இங்கே 30 டிகிரினா இங்கேயும் 30 டிகிரி தான். எப்படின்னா ரெண்டு இணைக்கோடுகள் இருக்குது இல்லைங்களா? அப்போ ஏசிக்கு இணையாக மேலே பி இருக்குங்களா அந்த கோடு, அந்த ரெண்டு இணைக்கோடுகளுக்கு நடுவில் ஒரு குறுக்கில் ஒரு கோடு வந்ததுன்னா ஒன்று விட்ட கோணங்கள் சமம், ஓகேங்களா? இங்கே வந்து 30னா இங்கேயும் 30 தான். ஒன்று விட்ட கோணங்கள் சமம்ங்கிற கான்செப்ட் படி இங்கேயும் 30 டிகிரி வரும், சரிங்களா? அப்போது நமக்கு தெரியும், இது வந்து செங்கோணம், எதிரே உள்ள பக்கம் கர்ணம், தீட்டாவுக்கு எதிரே உள்ள பக்கம் எதிர்பக்கம், இது அடுத்துள்ள பக்கங்களா? அப்போ டேன் தீட்டா யூஸ் பண்ணலாங்களா? டேன் தீட்டா ஈக்குவல் டு என்ன வரும்? எதிர்பக்கம் டிவைடட் பை அடுத்துள்ள பக்கங்களா? எதிர்பக்கம் என்ன? இந்த தீட்டாவுக்கு எதிரே உள்ள பக்கம் எதிர்பக்கம். அப்போ ஏபிங்கிறது எதிர்பக்கம், அடுத்துள்ள பக்கம்னா ஏசி. இப்போது tan 30 degree, tan 30 degree equal to ஏபியோட value 50 √3 divided by ஏசியோட value நமக்கு தெரியாது. அதுதான் அந்த பாறைக்கும் மகிழுந்துக்கும் உள்ள தொலைவை தான் நம்மளை கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. அது எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாங்களா? இது வந்து எக்ஸு, அடுத்துள்ள பக்கம் எக்ஸுங்களா? நெக்ஸ்ட்டு டேன் 30 டிகிரியோட வேல்யூ என்னென்னா 1 பை √3. 1 by √3 equal to 50 √3 divided by எக்ஸுங்களா? நமக்கு எக்ஸோட வேல்யூ தான் வேணும். அப்போ வகுத்தல்ல இருக்கிறது இந்தாண்ட கொண்டு வந்தோமா பெருக்கல்ல மாறிடுங்களா? இங்கே இருக்கிற வகுத்தல் இந்தாண்ட வந்தால் பெருக்கலாக மாறிடும். √3ன்னு ஆல்ரெடி இருக்குது, இன்ட்டு இந்த வகுத்தல்ல இருக்கிற √3 சமத்துக்கு இந்தாண்ட வந்தால் பெருக்கல்ல ஆயிடும். அப்போது எக்ஸ் ஈக்குவல் டு என்ன வரும்? 50 √3 இன்ட்டு √3 பெருக்கணுமா வெறுமனே 3ன்னு வருங்களா? நெக்ஸ்ட்டு எக்ஸோட வேல்யூ என்ன? ஐமூ 15, 150 மீட்டர். இதுதான் வந்து எக்ஸோட வேல்யூ. Thanks for வாட்சிங் ஸ்டூடெண்ட்ஸ். இந்த சம் அவ்வளோதான், ஓவர். நெக்ஸ்ட்டு சம் பார்க்கலாம்.